ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம விஜய் ஆண்டனி சார் நடிச்ச மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற திரைப்படத்தை தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல என்ன காட்டுவான்னு பாத்தீங்கன்னா, நம்ம சலீம் படத்துல விஜய் ஆண்டனி சார் நடிச்சார்ல அந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் வந்து காட்டுவாங்க. அதாவது அவங்க எப்படி மினிஸ்டர் மான அவர் சுட்டுட்டு கடைசியா கார்ல இருந்து இறங்கி போவார் தெரியுமா, அந்த சீனை காட்டிட்டு அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி சார் எங்க போனார் அப்படிங்கிறத தான் இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல காட்டுவாங்க. விஜய் ஆண்டனி சார் அதுக்கப்புறம் மிலிட்டரியில போய் சேர்ந்திருப்பாருங்க. மிலிட்டரியில சேர்ந்து மிலிட்டரியில அவருக்குன்னு ஒரு சில கோட்வேர்டு எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே கரெக்டா ஒர்க் பண்ணி பல ஆபரேஷன் பண்ணி இவர் சக்சஸ்ஃபுல்லா இருப்பாரு. அப்போ இவருக்கும் சரத்குமார் சாரோட தங்கச்சிக்கும் கல்யாணம் நடக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்போது ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது சரத்குமாரோட தங்கச்சி வந்து நம்ம வெளியே போலாம்னு சொல்லி கேட்கும்போது சரத்குமார் எவ்வளவு வார்ன் பண்ணி இவங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இவங்க அங்க இருந்து போனதுனால போற இடத்துல ஒரு ஃபயர் அட்டாக் நடந்தது. அதுல விஜயாரோட கண்ணு முன்னாடியே நம்ம சரத்குமார் தங்கச்சி வந்து இறந்துருவாரு. இவரோட மனைவி பாத்தீங்களா, இதனால இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த டைம் சரத்குமார் இவங்களை தேடி வரும்போது காட்டுக்குள்ள இவர் கூட இருந்த எல்லா காட்ஸுமே இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு விஜய் ஆண்டனி சார் டக்குன்னு சரத்குமார் அங்க தோல்ல இருந்து தூக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிடுவாரு. போய் நம்ம விஜய் ஆண்டனி சார் உயிரை காப்பாத்தினாலும் ஊர் உலகத்துக்கு என்ன பண்ணிடுவாருன்னா விஜய் ஆண்டனி வந்து இறந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸை வந்து ஃபைல் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் இவர் விஜய் ஆண்டனி சார்ட்ட என்ன சொல்வார்னா, இனிமே நீ இந்த ஊருக்குள்ள வந்து இருக்க முடியாது, அதாவது நீ இறந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நான் ரிப்போர்ட் ரெடி பண்ணியிருக்கேன், இந்த ஊர் உலகத்துக்கு இனிமே நீ மறைஞ்சு தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆண்டனி வந்து சென்னையில இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு வந்து கூட்டு போவாரு. கூட்டு போயிட்டு என்ன பண்ணுவார்னா, விஜய் ஆண்டனி கிட்ட இனிமே நீ இங்க தான் இருக்கணும், இந்த ஊர்ல கவலையப்படாத, இங்கிருந்து நம்ம ஊருக்கும் ரொம்பவே டிஃபரன்ஸ் இருக்கு, அங்க இருக்கிற யாருமே இங்க வரவே மாட்டாங்க, அதனால இங்க நீ நிம்மதியா இருக்கலாம், அது மட்டும் இல்லாம இங்க யாருக்கும் உன்னை பத்தி எதுவும் தெரியாது, அதனால எந்தவித பிரச்சனையிலும் யாருக்கு உதவி பண்ற அப்படின்னு மாதிரி சொல்லி எந்த பிரச்சனையும் உனக்குள்ளேயும் எடுத்துக்கிறாத அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி வந்து இவர் ஒரு வார்ன் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுவாரு. அப்ப விஜய் ஆண்டனி ஒரு கையில ஒரு பொருள் மாதிரி கொடுப்பாரு. ஆனா அதை விஜய் ஆண்டனி வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சிருக்கும் போது டக்குன்னு அங்க வந்து மழை பெய்யுங்க. இவருக்கு ஏற்கனவே மழை பிடிக்காதனால டக்குன்னு அந்த இடத்துல இருந்து இவர் எந்திரிச்சு வேகமா ஓடுவாரு. ஓடி ஒரு இடத்துக்கு கீழே போய் உட்காரும் போது அங்க வந்து ஏதோ ஒரு நாய் வந்து சவுண்ட் கொடுத்துட்டு இருக்கும். அதாவது அதுக்கு அடிபட்டுருக்கும். இப்போ உடனே விஜய் ஆண்டனி சார் அதை தூக்கி அதுக்கு என்ன அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவாரு. செக் பண்ணிட்டு பக்கத்துல கொஞ்சம் மெடிசன் வாங்கி அந்த நாய்க்கு வந்து அவர் மருந்து போட்டு அந்த நாயை தான் கூடயே வச்சிருப்பாரு. இவர் நாயை தான் கூடயே வச்சிட்டு இருக்கும்போது நைட் அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து இவர் தூங்கிடுவாரு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவர் மார்க்கெட்ல தான் தூங்கிருப்பாரு. அப்ப மார்க்கெட்ல வந்து எப்பவுமே இந்த வண்டியை கொண்டு வந்து ஆட்களை வந்து வேலைக்கு கூட்டு போவாங்க தெரியுமா. அப்படி ஒவ்வொரு வண்டியை வந்து சில பேரெல்லாம் வேலைக்கு கூட்டிட்டு இருக்கோம். அப்ப டக்குனு விஜய் ஆண்டனி சார் அங்க உட்கார்ந்துருக்கும் போது விஜய் ஆண்டனியை பார்த்து ஒரு வண்டியில வந்த ஒருத்தன் வந்து ஏ அவனை புடி இவனை புடின்னு ஒவ்வொருத்தவங்களையும் கை காட்டி கடைசி விஜய் ஆண்டனி கை காட்டி விஜய் ஆண்டனி வண்டியில ஏத்திடுவாங்க. அப்போ விஜய் ஆண்டனி வண்டியில ஏறினதை பார்த்து இன்னொரு பையன் எனக்கு இந்த வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி கூட ஏறி போயிடுவான். ஏறி போகும்போது அந்த பையன் தான் விஜய் ஆண்டனி வந்து என்ன சொல்லுவானா, இப்போ நம்ம என்ன வேலைக்கு போறோம்னு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எந்த வேலைன்னு தெரியல, இவங்களாம் நான் போயிட்டு இருந்தேன் என்ன கூட்டி ஏத்திட்டானே உனக்கு தெரியுமா அப்படின்னு. இப்போ வந்து இவங்க கடன் வசூல் பண்ண தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை போய் இவங்க பிடிப்பாங்க. அவரு வேற யாரும் இல்லைங்க, நம்ம பழைய ஆக்டர் விஜய். இவரை பிடிச்சி இவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சார் கடன் வாங்கிட்டு நீங்க இப்ப காணாமலே போயிட்டீங்க, உங்க அண்ணன் பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த ஆளுங்க வந்து அந்த விஜயை வந்து அவர் ஸ்கூட்டி வச்சிருப்பார்ல அதை வந்து நம்ம விஜய் ஆண்டனி சைடு கையில கொடுத்துட்டு அவர் தன்னோட வண்டியில ஏத்தி இவங்க கூட்டு போயிடுவாங்க. அப்ப விஜய் ஆண்டனி சார் அவரோட ஸ்கூட்டியை பின்னாடியே எடுத்துட்டு அவர் கூட வந்த பையனும் ஓட்டிட்டு போவாங்க. ஓட்டிட்டு போன அப்புறம் இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊர்ல உள்ள வில்லனை பத்தின இன்ட்ரோ அப்பதான் கொடுப்பாங்க. அந்த ஊர்ல லாலித் அப்படின்னு ஒருத்தன் வந்து இருப்பாங்க. இவன் ஊரு ஃபுல்லாவே கந்து வெட்டி கொடுத்து அந்த கந்து வெட்டிக்கு அதிகமா வட்டி ஏத்தி யாரையுமே நிம்மதியா பழக்க விட மாட்டான். எல்லார்கிட்ட இருக்க பொருளை புடுங்கிறது மட்டும் இல்லாம அவங்களை கடைசி இவன் நிறைய பேர் கொலை கூட பண்ணுவான். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ராஜு அவன் மீட் பண்ணணும்னு சொல்லி வர சொல்லியிருப்பான். எதுக்காகனா ராஜு அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்க மாட்டாருங்க. ராஜு ஃப்ரெண்டுக்காக இவர் கடன் வாங்கும்போது கையெழுத்து போட்டிருப்பாரு. இப்போ ராஜு ஃப்ரெண்ட் வந்து ஊரை விட்டு போனதுனால ராஜுட்ட அந்த கடனை கேட்கும்போது ராஜு என்ன சொன்னா, என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்ல சார் அப்படின்னு சொன்னோன்னே ராஜுவை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து கடைசி ராஜு வந்து டியூட்டில இருக்கும்போது இறந்தா அவனுக்கு பென்ஷன் அதிகமாக வரும்னு சொல்லி அவனை டியூட்டில இருக்கும்போது அவன் குடிக்கிற காஃபில வந்து விஷத்தை கலந்து கொடுத்து இதை நீங்க குடிச்சு வீட்டுக்கு ஒரு அஞ்சரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அப்படியே வீட்டுல இறந்துடுவீங்கன்னு சொல்லி ராஜு அவர் அப்படியே மிரட்டி லாலித் வந்து ராஜு அந்த காஃபியை குடிக்க வச்சு அவர் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவான். இதனால ராஜுவும் இறந்துருவாரு. இப்ப விஜய் ஆண்டனி அவர் கூட வந்த ஒரு பையனும் வந்து இவங்க கூட இப்ப வேலைக்கு போனாங்க, அதாவது அந்த ராஜுவை கூட்டு வரக்காக. அதுக்கு இவங்களுக்கு வந்து சம்பளம் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பான். இப்ப சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஜய் ஆண்டனி கூட போனவருக்கும் இவருக்கும் சேர்த்து மொத்தமா காசு கொடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் என்கிட்ட சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு கூட வா நான் மாத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் நிறைய இடங்களை போய் சில்லறை கேட்பான், யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனியை கூட்டு எங்க போனா தன்னோட ஹோட்டலுக்கு வந்து போவான். அதாவது முதல் கட்டத்துல நம்ம சரத்குமார் வந்து ஒரு ஹோட்டல் வச்சு இவருக்கு டீ வாங்கி கொடுத்துட்டு அங்கிருந்து போயிருப்பாரு. அந்த இடத்துக்கு மறுபடியும் கூட்டு போவான். கூட்டு போனோன்னே விஜய் ஆண்டனி வந்து இப்ப என்கிட்ட சில்லறை இல்ல அப்படின்னு சொன்னோன்னே சில்லறை எல்லாம் இருக்கட்டும் நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டு போன பையன் வந்து சாப்பிட சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த ஹோட்டல் வந்து வேற யாருக்குள்ள இல்ல, அந்த பையனோட அம்மா, அதாவது அந்த ஹோட்டலோட உரிமையாளர் பாத்தீங்கன்னா நம்ம சரண்யா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான். இப்போ நம்ம விஜய் ஆண்டனி அங்க சாப்பிட்டுட்டு எல்லாமே முடிச்சுட்டு மீதி சில்லறை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சரத்குமார் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு சில்லறை வாங்காம என் ஃப்ரெண்ட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. பட் விஜய் ஆண்டனி இதை எதையும் வாங்காம ஹோட்டலுக்குள்ள கூட வராம அப்படியே வெளியே போயிருப்பாரு. இப்போ அவங்க அதை தான் சொல்லுவாங்க, உங்க ஃப்ரெண்ட் ஏற்கனவே காசு கொடுத்தாரு, பட் நீங்க சில்லறை வாங்காம அப்படியே போயிட்டீங்க, அதோட சில்லறை என்கிட்ட இருக்கு அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம சரண்யா வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்ககிட்ட இப்போ சில்லறையே இருக்காது. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே நீங்க நாளைக்கு வரும்போது என்கிட்ட சில்லறை வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது நான் நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லி விஜய் ஆண்டனி சொல்லும்போது டக்குனு இவங்க கையில சில்லறை வாங்காம மூணு நோட்டை திருப்பி விஜய் ஆண்டனி சட்டையை கொடுத்துட்டு அப்போ நீங்க எப்போ வரீங்களோ அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருவாரு. விஜய் ஆண்டனிக்கு அவங்க பார்க்கும்போது புதுசா இருக்கும், அதாவது அவங்க அம்மா ஃபீலிங் அவனுக்கு வரும். உடனே விஜய் ஆண்டனி வந்து அங்க இருந்து கிளம்பி போயிடுவார். கிளம்பி எங்க போவார்னா நேத்து இவரை வேலைக்கு கூட்டு போலாம்னு சொன்னோமா அதே மாதிரி திருப்பி அதே வேலைக்கு இவர் போவார். போகும்போது இவர் நாய்க்கும் தேவையான டிஃபன்ல இருந்து எல்லாமே இவர் காலையில இருந்து நல்லா பார்த்துட்டு பாருங்க. இப்படி இவர் நாய்க்கு தேவையானதை பண்ணிட்டு இந்த வேலைக்கு அப்பப்போ போயிட்டு இவருக்கு இப்படி ஒரு லைஃப் வந்து கொஞ்சம் நீட்டா போயிட்டு இருக்கும். நீட்டா போயிட்டு இருக்கும்போது முதல் தடவையா நம்ம கதாநாயகி வந்து இவர் பாப்பாரு. எங்கன்னு பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ல பொருள் எல்லாம் எடுத்துட்டு பாருங்க. அப்ப நான் லலித் சொன்னமா அவனோட ஆளு வந்து ஒரு பொருள் எடுத்து கேட்பான். இவர் என்ன சொல்லுவாங்கன்னா நான் அங்க வேலை பார்க்கல, அங்க இருக்க வேற யார்ட்டே கேட்கும்போது ஏன் உன் கையை என்ன ரொம்ப நீளமா எடுத்து கொடுக்குற என்ன ஆயிட்டு சொல்லி மிரட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட தங்கச்சி வந்து அந்த பொருளை எடுத்து கையில கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு அவர் அங்கிருந்து போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆண்டனி வந்து அந்த பொண்ணு சின்ன பொண்ணு வந்து பார்த்துட்டு இருப்பாரு. பார்க்கும்போது அவங்க வெளியே வந்து அவங்க அக்கா கிட்ட நிற்கும் போது தான் தெரியும் இவர் கையில ஒரு நாய்க்கு ஃபர்ஸ்ட் கட்டத்தை சேவ் பண்ண சொன்னதுமா அந்த சேவ் பண்ண நாய் நம்ம ஹீரோயினியோட நாய் தான். இவங்க தான் இந்த நாயை மிஸ் பண்ணிப்பாங்க. இப்போ இதை வந்து பார்த்தோன்னே இவங்க தூக்கி கொஞ்சிட்டு இருக்கும்போது விஜய் ஆண்டனிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிரும். அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி அவங்ககிட்ட போய் பேசாம அவங்க நாயை கொண்டு போறதை தூரத்துல வந்து பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து அவரும் போயிடுவார். எங்க போவார்னா மறுபடியும் நம்ம சரண்யா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட ஹோட்டலுக்கு தான் சாப்பிடுவார். அப்போ இவங்க திருப்பி சாப்பிட போறதை நம்ம சரண்யா பார்த்துட்டு திருப்பி வர ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு ரெகுலரா எப்பவுமே சரண்யா அவங்களோட ஹோட்டல் தான் இவர் சாப்பிடுவார். சாப்பிடுறது மட்டும் இல்லாம சரண்யாவோட மகனும் இவரும் நல்லா திக் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பிரதர் மாதிரி பழக ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ஊருக்கு வந்து புதுசா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வருவான். அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தோன்னா ஊரோட எல்லா பெரிய ஆளுங்களையும் மீட் பண்ண நினைக்கும் போது நம்ம லலித் இருக்காம தான் இவன் தானே இந்த ஊர்ல இப்ப பெரிய ரோடி, இவனை மீட் பண்ணப்பா இவன் மீட் பண்ணவே மாட்டான். உடனே என்ன பண்ணுவானா ரோட்ல வந்து அவனோட காரை நிப்பாட்டி அவன் டிரைவர் வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது லலித் அந்த இடத்துல இருந்து இறங்கி வந்து அவன் டிரைவரை திட்டுற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து திட்டுவான். திட்டுறனோடனே இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கோவம் வந்துரும். உடனே இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவானா டக்குன்னு லலித்தை கிண்டல் பண்ற விதமா அங்க ஒரு செயல் வந்து செய்வான். அப்போ ஊர்ல இல்ல எல்லாருமே லலித் இன்னைக்கு வரைக்கும் பார்த்து பயந்துருப்பான். அப்ப இவன் லலித்தை கிண்டல் பண்ற மாதிரி செஞ்சோன்னே லலித்துக்கு ஒரு மாதிரி இவனை ஏதாவது பண்ணணும்டா சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்பிடுவான். இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு தெரிஞ்ச ஒரு சில ரவுடிங் வந்து என்ன சொல்றான்னா, எதுக்கு சார் அவங்க கிட்ட மோதுங்க, இந்த ஊர்லயே அவங்க கொஞ்சம் பெரிய ஆள், நீங்க அவங்க கிட்ட மோதினா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஊர்ல அவன் பெரிய ஆள், அப்ப நான் யாரா, நான் தானடா இந்த ஊர் போலீஸ்காரன், பாத்துங்க அவனா நானா அப்படின்னு சொல்லி இவர் மிரட்டிட்டு இருப்பாரு. மிரட்டிட்டு அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம சரண்யா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களோட மகன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். இப்போ அந்த பொண்ணை பாக்குறதுக்கு என் கூட வா அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி வந்து அங்கிருந்து கூட்டு போறாரு. எங்கன்னா நம்ம ஹீரோனியை பார்க்கலாம். அந்த ஹீரோனியை தான் நம்ம சரண்யா அவங்களோட மகன் வந்து லவ் பண்ணிட்டு இருப்பான். இவன் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படியாவது நம்ம ஹீரோயின் வந்து தன்னோட காதல சொல்லணும்னு சொல்லி ரொம்ப நாளா நான் ட்ரை பண்ணேன், நான் முடியல சொல்லி விஜய் ஆண்டனி சொல்லும்போது விஜய் ஆண்டனி தானே அந்த நாயை வந்து ஹீரோயின் கொடுப்பான். அந்த நாய் விஜய் ஆண்டனியை பார்த்தோன்னா இறங்கி வந்து விஜய் ஆண்டனியோட காலை சுத்தும். சுத்துறத பார்த்தோம்னா ஹீரோயினி வந்து நீங்க தான் இத்தனை நாள் இதை சேவ் பண்ணீங்க, உங்களை நான் பார்க்கணும்னு நினைச்சா அதுக்குள்ள அன்னைக்கு அர்ஜென்ட் ஒர்க் வந்துட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நீ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நம்ம சரண்யாவோட மகன் வந்து பார்த்துட்டு இன்னும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன்னு பார்த்தா நீ பாட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹீரோயின் முத தடவையா சரண்யா அவங்களோட மகனை வந்து விஜய் ஆண்டனி சார் ஹீரோயின் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது அவன் கையில ஒரு லவ் பேட் வச்சிருப்பான். அது விஜய் ஆண்டனி சார்ட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவான். அப்ப அதை வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தோன்னா அவங்க வாங்கிட்டு அங்க இருந்து போயிடுவான். இதுக்கப்புறம் நைட் என்ன சொல்லுவானா, ரொம்ப நாள் ஆசை அவட்ட எப்படியா பேசணும், இப்ப நான் பேசிட்டு அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஆண்டனி என்ன சொல்லுவானா, சரி எல்லா லெட்டரும் எழுதினே கடைசி உன் பேர் எழுதி கொடுத்தானோ ஐயோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த லெட்டர் யார் கொடுத்தா நான் தான், அப்ப அவளுக்கு என்ன தோணும் அதான் லவ் பண்ண தோணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கும்போது ஐயோ அப்படிலாம் பேசக்கூடாது, அவ உனக்கு தங்கச்சி முறையா இந்த மாதிரி சொல்லி நான் அவங்க ரெண்டுத்துக்குள்ளே ஒரு காமெடியா ஃபன்னா இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுவாங்க. இதுக்கப்புறம் காலையில நம்ம சரத்குமார் காட்டுவாங்க. சரத்குமாரை தேடி நம்ம முதல் கட்டத்துல சலீம்ல வந்து ஒரு மினிஸ்டரோட மகனை வந்து நம்ம விஜய் ஆண்டனி கொண்டாடணுமா. அந்த மினிஸ்டர் போய் நம்ம சரத்குமார் சட்டையை பிடிச்சி அவன் எங்க இருக்கான்னு எனக்கு சொல்லி, இப்ப அவன் சொல்ல நீ உன்னை என்ன பண்ண தெரியும், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும் சொல்லி அவனை மிரட்டிட்டு போவாரு. அப்போ நம்ம சரத்குமார் ஒரு மாதிரி இருக்கும், என்ன இவன் எப்படி அவன் உயிரோட இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு அப்போ நம்ம சரத்குமாருக்கு சத்யராஜ் கால் பண்ணி என்ன சொல்றாருன்னா, உன்னை மினிஸ்டர் வந்து மிரட்டினதோ நம்மளோட கோட் வேர்டுல இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயமும் எனக்கு நல்லா தெரியும், அவனை என்ன பண்ணணும் உனக்கு நல்லா தெரியும் சொல்லி சரத்குமார்ட்ட ஒரு ஒரு சின்ன கான்வர்சேஷன் மாதிரி ஒன்று பேசிட்டு இருப்பார். இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஆண்டனி காட்டும்போது விஜய் ஆண்டனி எப்பவும் போல அவங்களோட ஹோட்டலில் போய் சாப்பிட போகும்போது ஹோட்டலே உடஞ்சி கிடக்கும். அது மட்டும் இல்லாம ஹோட்டலில் வேலை பார்க்குற ஒருத்தர் அடிக்கவும் செஞ்சிருப்பாங்க. சரண்யா மேம்க்கு அடிபட்டுருக்கும். என்னாச்சு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது லலித்தோட ஆளுங்க பர்மாவை தேடி வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவனை எதுக்காக இவங்க தேடி வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவ வேற ஒண்ணு இல்ல, அவ ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான் போல அப்படின்னு பேசும்போது டக்குன்னு நம்ம சரண்யாவோட மகன் வந்து திரும்பி வந்துடும். வந்தோடனே ஒன்னு எதுக்கு அவன் தேடி வந்தா என்ன பிரச்சனை விஜய் ஆண்டனி கேட்கும்போது அப்பதான் நம்ம சரண்யா அவங்களோட மகன் வந்து ஒரு விஷயத்த சொல்லுவான். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ்காரன் லலித்துக்கும் பிரச்சனை சொன்ன ரவுடிக்கும். இப்ப அந்த லலித்துக்கு என்ன ஆயிருக்கும் பாத்தீங்கன்னா இவன் பைக்கை கொண்டு போயிருப்பாங்க. அப்ப போலீஸ்காரன் வந்து பிடிச்சான். அப்ப நான் லலித்தோட ஆளு சொன்னதுனால அவன் மேல இருந்த கோவத்தை வந்து சரண்யா அவங்க மகன் மேல வந்து காட்டியிருப்பான். இப்போ அந்த விஷயத்தை வந்து எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து அது வீடியோ வெளியே விட்டு அது வைரலானதுனால அங்க இருக்கிற எல்லாருமே லலித்தை என்ன கண்டு பயந்துருப்பாங்க. இன்னைக்கு லலித்தே ஒரு போலீஸ்காரன் அடிச்சுட்டான் அவன் ஆளுங்களே அப்படின்னு சொல்லி கிண்டலும் கேலியுமா பேசியிருப்பாங்க. இதனால லலித்துக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து பர்மா கூட்டி என்ன சொன்னா, ஏன் நீ என்னைக்கு ஏன்ட்ட வேலை பார்க்குறியா, நீ எதுக்காக வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுறது மட்டும் இல்லாம என்ன ஒன்னால எனக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு, அதனால நாளைக்கு அந்த இன்ஸ்பெக்டரை நீ எல்லாரும் முன்னாடி செருப்பை கொண்டு அடிக்கிற, அப்படி நீ அவனை அடிச்சா மட்டும்தான் நான் உன்னை ஆளுங்களா சேர்த்துக்கணும், அப்படி இல்லை நான் உன்னையும் உங்க அம்மா எல்லாத்தையும் கொன்னுடுன்னு சொல்லி நம்ம லலித் வந்து மிரட்டி விட்டுப்பான். இப்போ இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம விஜய் ஆண்டனி சொல்லிட்டு இப்போ நீயே சொல்லு, இப்போ நான் என்ன பண்ண முடியும், உன்கிட்ட சொல்றனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரண்யாவோட மகன் வந்து உட்கார்ந்து அழுதுட்டே இருப்பாங்க. அழுதுட்டு இருக்கும்போது விஜய் ஆண்டனிக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது தெரியாம அவர் வெளியே போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது இவர் முதல் கடல்ல எப்படி நாயை சேவ் பண்ணாரோ அதே மாதிரி மறுபடியும் நாயை அடிபட்டு கீழே கிடக்கும். அப்ப நாயை பார்த்தோன்னே இவருக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம திருப்பி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் நாய்க்கு வந்து என்னாச்சுன்னு கேட்கும்போது நாய்க்கால யாரோ உடைச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஹீரோயினை பார்க்கறதுக்காக ஹீரோயினி வீட்டுக்கு வரும்போது ஹீரோயினி வீடே உடஞ்சு கிடக்கும். உடஞ்சு கிடக்கிறத பார்த்தோம்னா ஹீரோயினிக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் இவர் தேடி போகும்போது ஹீரோயினி யாரோ அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோயினோட கை காலை வந்து உடச்சிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கேட்டவர் அவர் வந்து கேட்பாரு, உன்னை யார் இப்படி பண்ணது, எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு சொல்லு, நான் அவனை என்ன பண்ண பாருன்னு அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, நான் யாருக்கிட்ட சொல்லணுமோ அவன்கிட்ட சொல்றேன், அவன் எதுக்காக உன்னை அடிச்சான்னு ஏதாவது தெரியுமா கேட்பாரு. பைக்கை காணும் உங்ககிட்ட வந்து சொன்னேன், அதனாலதான் அவன் வந்து என்ன அடிச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஹீரோயினி வந்து இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் கான்ட்ரவர்சியா பேசுவாங்க. இவங்க பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை எல்லாமே நம்ம விஜய் ஆண்டனி வந்து கேட்டுட்டு இருப்பாரு. கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாய்க்கால ஒருத்தன் உடச்சான்னு சொல்லுவான் லலித்தோட ஆளு, அவன இடத்துக்கே அவனை தேடி போய் லலித்தோட ஆளுங்க எல்லாமே பிடிச்சி ஓட்ட ஓட்டன உடைக்கிறது மட்டும் இல்லாம இவர் பழகின எல்லா பிராக்டிஸையும் முதுகு முது முடிச்சிடும். எல்லாரையும் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் காலையில எப்பவும் போல விடிஞ்ச மாதிரி காட்டுவாங்க. அப்போ காலையில என்ன காட்டுவாங்கன்னா, நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு பந்தோபஸ்துக்காக ஒரு மாலுக்கு போயிருப்பான். அந்த மால்ல வச்சுதான் நம்ம சரண்யாவோட மகனை வந்து இன்ஸ்பெக்டர் அடிக்க சொல்லிப்பாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் இவன் அடிக்க போகும்போது டக்குன்னு அங்க என்ன நடக்கும்னா, இப்ப லலித்தோட ஆறு ஆளுங்க அடிச்சான்னு சொன்ன விஜய் ஆண்டனி அவங்க எல்லாத்தையுமே தலைகீழ அந்த மால்ல வந்து தொங்க விட்டுருப்பாரு. தொங்க விட்டோம்னா அவங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தனையும் கீழே அவர் அவுத்து விடும்போது லலித் அவனை ஒவ்வொருத்தனையும் காப்பாற்ற போய் பிடிப்பாரு. அப்புறம் தான் தெரியாது அவனுக்கு சட்டம் மட்டும் தான், அதாவது அவனுக்கு யாரு எங்க போனானுங்க அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கப்புறம் டக்குன்னு லலித் என்ன சொன்னா, ஆம்பளையா இருந்தா நேர்ல வாடா அப்படின்னு சொல்லும்போது அங்க மாலோட ஒரு மைக் மூலமா நம்ம விஜய் ஆண்டனி சொல்றா, உன் முன்னாடி வந்து நிக்கிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே நான் இப்போ உன் முன்னாடி வந்தேன் அது உனக்கு தான் பிரச்சனை, உன்னை கண்டிப்பா நான் ஒரு நாள் வந்து பார்ப்பேன், அப்பா அதுதான் உன் கடைசி நாளா இருக்கும்னு சொல்லி லலித்தை வந்து விஜய் ஆண்டனி சார் அங்க வச்சு மிரட்டிடுவார். இவர் மிரட்டும் போது அந்த இடத்துல தான் இன்ஸ்பெக்டர் வந்து எல்லாம் இருப்பாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பெரிய அசிங்க மாதிரி வரும். அதாவது அவங்க கண்ணு முன்னாடியே அந்த மால்ல ஒரு இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, என்னை எப்படி மக்கள் பார்ப்பாங்க, என்னைக்கு மேல இருந்த பயம் எல்லாம் அவனுக்கு போயிரும்னு சொல்லிட்டு அவன் எவன் அப்படிங்கிறத நான் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் ஒரு பக்கம் வந்து தேடிட்டு இருக்காரு. இப்ப சரணி அவங்களோட மகனுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிரும். அதாவது என்ன, அவன் தானே இன்ஸ்பெக்டர் அடிக்க வேண்டியது, இப்போ இந்த பிரச்சனை நடந்தனால லலித் வந்து இந்த விஷயத்தை வந்து மறந்துருப்பான். அப்புறம் நம்ம சரண்யா என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் அடிபட்டு கிடங்க அந்த ஹீரோயினி அவங்க தங்கச்சி அவங்களுக்கு தேவையான சாப்பாடு வந்து விஜய் ஆண்டனி கேரி கொடுத்து இதை நீ அவங்ககிட்ட போய் கொடுத்துருன்னு சொல்லும்போது சரி நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி வரும்போது நம்ம சரண்யாவோட மகனும் என்ன நீ போற, நான் தானே கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கூட வருவார். கூட வந்து இவங்களை ஹாஸ்பிட்டல் பார்த்து இவங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையும் பண்ணிட்டு இவங்க வீட்டுக்கும் கூட்டு போறாரு. கூட்டு போனோடனே ஹீரோயினியோட தங்கச்சிக்கு நல்லாவே தெரிஞ்சிடும், அதாவது நம்ம ஹீரோயினியை லவ் பண்றது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோயினியோட தங்கச்சி என்ன சொன்னா, எங்க அக்கா கிட்ட உன் காதல சொல்லணுமா, அதுக்கு என்னோட ஹெல்ப் எதுவும் தேவைன்னா கூச்சப்படாம கேளணும்னா டக்குனு இவர் காதை பிடிச்சி இதை பிடிச்சி கூட கேட்க, எனக்காக உங்க அக்காட்ட என் காதலை பத்தி சொல்லுன்னு சொல்லும்போது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி வந்து விஜய் ஆண்டனி தனியா பேசணும்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்காக கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம சரண்யாவோட மகனும் உட்காந்துருவாங்க. அப்போ சரண்யாவோட மகனை பார்த்து இவங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் வெளியே போய் நம்ம ஹீரோயினியோட தங்கச்சி கூட டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோயினி வந்து என்ன லவ் பண்றது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவர் தான் என்ன லவ் பண்றாரு எல்லாத்தையும், ஆனா நான் உங்களை லவ் பண்றேன், உங்களுக்கு என் மேல அந்த மாதிரி ஃபீலிங் வந்தது இல்லையா போது எனக்கு இந்த ஃபீலிங் வந்தது இல்லை, என்னை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு சோல்ஜரா இருந்தேன், என்னோட லைஃப் சர்க்கிள் உனக்கு புரியவே புரியாது, அவன் உன்னை ரொம்பவே லவ் பண்றான், நீ அவங்க கூட தான் வாழணும், உனக்கு குடும்பம் இல்லை அப்பா அம்மா இல்லை நீ வருத்தப்படுற, அவங்க கூட இருந்தா உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணி ஹீரோயினியும் சரண்யா மகனையும் ஒரு சேர்த்து வச்சுருவார். சேர்த்து வச்சோன்னா சரண்யாவோட ஹோட்டலுக்கு வந்து ஹீரோயினி அவங்க தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டு போய் நிற்கும் போது சரண்யா என்ன பண்ணா விஜய் ஆண்டனி ஹீரோயின் தான் லவ் பண்றாங்கன்னு நினைக்கும் போது சரண்யா உங்க மகனும் இவரும் தான் லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சரண்யா சொல்லுவாங்க. அவங்க என்ன நடக்குது அப்படின்னா அவங்க இருந்தா ரொம்ப வருஷமா லவ் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்க புரிய வைப்பாங்க. புரிச்சோன்னா சரண்யா மகங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா. இப்போ இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கும்போது வந்து மால்ல உள்ள எல்லா கேமரா செக் பண்ணுவோம். அதாவது மாலுக்குள்ள யார் வந்தா யார் வெளியே போனா அப்படிங்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிக்கும் போது நம்ம சரண்யாவோட மகா வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் அடிக்கிற செருப்பு தூக்கிட்டு வந்ததையும் பார்த்தோம். பார்த்தோன்னா அவனை பாக்குறதுக்காக ஹோட்டலுக்கு வந்து ஹோட்டலை வச்சு அவனை வச்சு மிரட்டிட்டு இருக்கும்போது உண்மையை சொல்றான், உன் கூட இருந்த ஒருத்தன் தான் இவ்வளவையும் பண்ணிருக்கா அப்படின்னா என் கூட யாரும் இல்லை அப்படிங்கும்போது சரண்யாவை பிடிச்சி உனக்கு எல்லாமே தெரியும், நீ அந்த மாலுக்குள்ள இருந்தா திருப்பி நீ ஏதோ ஒரு சந்தோஷத்துல வெளியே போன, அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது நான் யாரை பார்த்தனோ அதை நான் சொல்லவே மாட்டேங்கும் போது விஜய் ஆண்டனி டக்குன்னு என்ன பண்ணுவார்னா ஹோட்டலுக்குள்ள வந்து வந்துருவார். வந்துட்டு என்ன பண்ணுவார்னா கிட்ட போயிட்டு நீங்க யாரை பாத்தீங்களா அவங்கள தைரியமா சொல்லுங்கம்மா, எதுக்காக பயப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பார்த்த உண்மையை வந்து சொல்ல சொல்லுவாங்க. அப்ப சரண்யா வந்து இவர் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இன்ஸ்பெக்டரோட ஆளுங்க எல்லாத்தையும் அவர் அங்க வச்சு அடிச்சுட்டு இன்ஸ்பெக்டரோட மூஞ்சில பல பிளேடை வச்சு ஒரு சின்ன கீரல் மாதிரி போட்டு இன்ஸ்பெக்டருக்கு பயத்தை பயத்தை காட்டினதுக்கு அப்புறம் இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னா இவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகுண்டான்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஆண்டனி அடிக்கணும்னு நினைக்கும் போது சரத்குமார் அந்த இடத்துக்கு வந்துட்டு விஜய் ஆண்டனியை கூப்பிட்டு வான் பண்ண, உங்ககிட்ட எத்தனை நாள் சொன்னேன் எதுவுமே தெரிஞ்சுக்கலாம எந்த பிரச்சனையும் மாட்டாதுன்னு, ஆனா எதுக்காக நீ இப்படி பண்ண, இப்போ உன் விஷயம் எல்லாம் வெளியே தெரிஞ்சு இது உன் உயிருக்கு ஆபத்து இல்லையா அப்படிங்கும்போது நம்ம எல்லாம் யாரு சோல்ஜர், நம்ம சோல்ஜர், நம்ம மக்கள் கஷ்டப்படும் போது அவங்க காப்பாத்துறது நம்மளோட என்னால எப்படி சுயநலமா இருக்கும், அன்னைக்கு நீங்க சுயநலமா இருந்தீங்கன்னா நான் உயிரோட இருந்திருப்பேன், அன்னைக்கு நீங்க மட்டும் பொதுநலமா இருக்கலாம், ஆனா நான் இருக்கக்கூடாதான்னு சொல்லி சரத்குமார் பசங்க என்ன சொல்றதுனே தெரியும் சொல்லிட்டு சரத்குமார் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுவார். கிளம்பி போனதுக்கு அப்புறம் லலித்தோட ஆளுங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து நம்ம சரண்யா மகனை வந்து கூட்டு போய் விசாரிப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா உனக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா, இல்லாட்டி நீ அன்னைக்கு நடந்துச்சே உன்னை காப்பாத்துறதுக்கு தான் அது எது நடந்தா, உனக்கு தெரிஞ்சவனா இருந்தா ஒழுங்கா சொல்லிட்டு உன்னை விட்டுருவோம் அவனை மட்டும் நாங்க இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போது எனக்கு கூட பிறந்தவங்க யாராவது இருந்தா இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்காது சொல்லும்போது டக்குனு இல்ல இருந்தா என்னடா பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு உண்மையை தெரியும். அதாவது என்னன்னா ஸ்கூட்டி ஒன்று இருக்குது, ஹீரோயினோட ஸ்கூட்டி வந்து வில்லன் தான் இருக்கும். அந்த ஸ்கூட்டி வந்து இப்ப விஜய் ஆண்டனி தான் கையில் வச்சிருப்பாரு. இப்ப அந்த ஸ்கூட்டி மூலமா தான் இந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்படிங்கிற வில்லன் கண்டுபிடிச்சி நம்ம ஹீரோயினையும் அவன் தங்கச்சியும் கடத்தி வச்சுட்டு விஜய் ஆண்டனியை வர சொல்றாரு. இப்ப விஜய் ஆண்டனி அந்த இடத்துக்கு போனோம்னா விஜய் ஆண்டனி கண்ணு முன்னாடி அவங்க கழுத்துல கத்தி வச்சுட்டு விஜய் ஆண்டனி அந்த இடத்துல மால்ல வச்சு அடிச்சுவார். அடிச்சு அங்கேயே இவரை கொல்லணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குனு இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துக்கு வந்து வந்தோடனே இன்ஸ்பெக்டர் கேங்குக்கும் நம்ம லலித் கேங்குக்கும் ஃபைட் நடக்கும்போது இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கான்ஸ்டபிள் சொல்றான், சார் எப்படி நீங்க லலித்தையும் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரே கல்ல ரெண்டு மகன், அவன் இவரை இவனை கொல்லட்டும், அதுக்கப்புறம் இவனையும் சேர்த்து நம்ம ரெண்டு அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே நீ இவனை ஃபர்ஸ்ட் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அவங்க கேங்கை கூட்டி வெளியே போயிடுவார். வெளியே போனதுக்கு அப்புறம் லலித் வந்து ஆண்டனி எப்படி அவங்க ஆளுங்களை வந்து தலையில தொங்க விட்ட மாதிரி காட்டாரோ அதே மாதிரி தொங்க விட்டு கொல்ல முயற்சி பண்ணும்போது நம்ம சரண்யாவோட மகன் டக்குனு உள்ள வந்து விஜய் ஆண்டனியை காப்பாத்தி விஜய் ஆண்டனி வந்து தன்னோட கார்ல ஏத்திட்டு போய் ஒரு போட்ல ஏத்தி அந்த தீவுல இருந்து வெளியே அனுப்பிடுவான். வெளியே அனுப்பும் போது தேவையான மெடிசன்ல இருந்து எல்லாமே அந்த காருக்குள்ள வச்சிருப்பான். இப்ப டக்குனு இவன் வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் இவன் தன்னோட ஹோட்டல் நிற்கும் போது லலித்தோட ஆளுங்க வந்து நம்ம சரண்யா மகனை வந்து அந்த இடத்துல அடிச்சு எங்க இருக்கான்னு சொல்லி இல்லாட்டி உனக்கு கொன்னுடுவான்னு சொல்லி மிரட்டிட்டு போது அவன் ஊரை விட்டு போயிட்டா ஒரு பிரச்சனை இல்லை, இனிமே அவன் உயிருக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு பேசும்போது திருப்பி விஜய் ஆண்டனி அந்த இடத்துக்கு வந்துடுவான். வந்துட்டு என்ன சொல்லுவான்னா நானும் ஊரை விட்டு போற டிக்கெட்ல இருந்து எல்லாமே எடுத்தேன்டா, ஆனா இப்ப போய் வேஸ்டான்னு சொல்லிட்டு அங்கே லலித் கூட வந்து சண்டை போடுவார். லலித் மட்டும் கூட அவன் ஆளுங்க எல்லாத்தையும் அடிச்சுட்டு கடைசி லலித் வந்து என்ன பண்ணுவானா நம்ம ஹீரோயினோட அப்பாக்கு எப்படி இவர் காஃபில விஷம் போட்டு கொடுத்தா அது மாதிரி கொடுக்க சொல்லிட்டு டக்குன்னு ஒரு விஷயத்தை காட்டுவார். அதாவது என்ன, போனை எடுத்து ஒரு ஸ்கூல்ல சின்ன நடந்த ஒரு விஷயத்தை காட்டுவார். அதாவது ஒரு ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவோட போட்டோ வரீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன பொண்ணு மட்டும் லலித் அப்படின்னு சொல்லி இவன் வரைஞ்சு இவன் யார் அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் கேட்கும்போது அந்த பொண்ணு என்ன சொன்னா, எங்க அப்பா வந்து மூணு லாரி வச்சிருந்தாரு மேடம், அந்த மூணு லாரிக்கு எங்களால டியூ கட்டவே முடியாது, அதுக்கப்புறம் லலித்தே எங்களை டியூ எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி எங்க அப்பாவுக்கு அவர் தான் இப்ப ஹீரோ இருக்கு, எங்க அப்பாவோட ஹீரோ தானே எனக்கும் ஹீரோ அப்படின்னு சொல்லி பொண்ணு வந்து லலித்தை பத்தி பெருமை பேசும். என்ன யோசிக்க, எப்படி அந்த லாரி வந்து ரிலீஸ் பண்ண, நீ ஒன்னும் ரிலீஸ் பண்ணல, நான் தான் உன் கை காசை வச்சு அந்த லாரியை ரிலீஸ் பண்ணேன், ரிலீஸ் பண்ணிட்டு உன் பேரை மட்டும் தான் சொன்னேன், ஆனா அவங்க வீட்டுல எப்படி நடக்கு பாத்தியா, உன்னை ஹீரோவா நினைக்காங்க, உன் குடும்பத்துல உனக்கே ராத்திரி அஞ்சு ஜென்ரேஷனுக்கு தேவையான சொத்து எல்லாமே உண்டா இருக்கேன், ஆனா உனக்கு அடுத்த ஒரு ஜென்ரேஷன் கடவுள் கொடுத்தே வைக்கிற, இப்போ கூட யோசி உன்னால இந்த ஊருக்கு இப்பவும் ஹீரோ ஆக முடியும் அப்படின்னு சொல்லி விஜய் ஆண்டனி வந்து லலித்துக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணாரு. லலித் அப்படியே அதை கேட்டுட்டு என்ன சொல்றேன்னு தெரியாம அப்படியே அழுதுட்டு இருப்பான். அப்ப விஜய் ஆண்டனி எந்திரிச்சு நிற்கும் போது விஜய் ஆண்டனி தூரத்துல வந்து நம்ம சரத்குமார் இருக்கா பாத்தீங்கன்னா ஸ்னைப்பரை கொண்டு சுடுவாரு. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனி வந்து ஏற்கனவே பழைய பல ஆபரேஷன் வந்து பண்ணிருப்பாரு சத்யராஜ் கூட. அப்படியே அவங்க ஆபரேஷன் வந்து இப்போ எல்லாமே சக்சஸா இருக்குன்னா அதுக்கு காரணம் விஜய் ஆண்டனி இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ விஜய் ஆண்டனி வந்து உயிரோட இருக்காரு அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துச்சுன்னா இவங்க பண்ண எல்லா ஆபரேஷனும் ராங் ஆயிரும். அதனால சரத்குமாரை வந்து சத்யராஜ் என்ன பண்ணிருப்பாங்க, நீ அவனை சுடுறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்னைப்பர் கொடுத்து சொல்ல சொல்லுவாங்க. அவர் சொன்ன மாதிரி இவங்களோட ஆபரேஷன் இதுதான் சொல்லி இவங்களோட கேம் ஓவர் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் ஆண்டனி வந்தாங்க அவர் ஷூட் பண்ண விஜய் ஆண்டனி ஷூட் பண்ணோம். விஜய் ஆண்டனி அந்த இடத்துல மயங்கி விழுந்துருவாங்க. விழுந்ததுக்கு அப்புறம் விஜய் ஆண்டனியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்து எல்லாம் போகும்போது விஜய் ஆண்டனி உயிர் பழைக்க மாட்டார். உடனே அவரோட பாடி எடுத்து அங்கேயே அடக்கம் பண்ணிருப்பாங்க. அப்ப லலித்ல இருந்து அவங்கள சுத்தி இருக்க சமையல் வந்து எல்லாருமே உட்கார்ந்து அழுவாங்க. அழும்போது மினிஸ்டருக்கு இந்த விஷயம் வந்து போங்க. அப்ப மினிஸ்டரோட பிஏ இந்த விஷயத்தை மினிஸ்டர் சொல்லும்போது அவனோட டெட் பாடியை நீ பாத்தி அப்படின்னு கேட்கும்போது நான் இன்னும் பார்க்கலாம், ஆனா பக்கத்துல அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவன் டெட் பாடியை நான் நேரில் பார்த்தா மட்டும் தான் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம சத்யராஜ் வந்து காட்டுவாங்க. அப்ப சத்யராஜ் என்ன சத்யராஜ் ஒரு தனியா ஒரு பிளான் போட்டு விஜய் ஆண்டனி காப்பாத்த மாதிரி காட்டி இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் உங்களுக்கு புரியும்னா கண்டிப்பா நீங்க சலீம் அப்படிங்கிற திரைப்படத்தை வந்து பாத்துருவாங்க. அப்பதான் உங்களுக்கு கண்டிப்பா இந்த திரைப்படம் புரியும். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் கொஞ்சம் த்ரில்லராகவும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் கதை வந்து போயிட்டு இருக்கும். அதனால நீங்க இந்த திரைப்படத்தை பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் இருக்கும். சரி ஃப்ரெண்ட், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனல் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒரு நாள் சின்ன விஷயம் பிடிக்கலாம் சரி புரியலாம் நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அந்த விஷயங்களை வந்து மாத்திக்கிறேன். Thank you my all friends.